நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிகம் பேர் படிச்சிடுறாங்க நாட்டில். படித்தவங்க எல்லாருக்கும் வேலை கிடைச்சிடுதா? வேலை கிடைச்சவங்க எல்லாருக்கும் திருமணம் ஆயிடுதா? திருமணமானவர்கள் எல்லோரும் நிம்மதியாக இருக்கிறாங்களா? எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. படிச்சுட்டாங்க, வேலை கிடைச்சிருச்சு, கல்யாணம் ஆகி பிடிச்சி நிம்மதியாக இருக்கிறியான்னா நிம்மதியாக இல்லை. வேலை கிடைச்சவனும் நிம்மதியாக இல்லை, கல்யாணம் ஆனவனும் நிம்மதியாக இல்லை, கல்யாணம் ஆகாதவனும் நிம்மதியாக இல்லை. எனக்கு கல்யாணம் ஆகலையேங்கிற கவலை, படிப்பை சரியாக தொடர முடியாத பாதியில் விட்டவனும் நிம்மதியாக இல்லை. அப்போ நிம்மதி எந்தெந்த வகையெல்லாம் கெடுது அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியும். அதுக்கு நிறைய விஷயங்கள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்குங்கிறது தான் உண்மை. எத்தனையோ பேர் டெய்லி காக்கஞ்சி அரைக்கஞ்சி குடிச்சிட்டு இருக்கிறோம், நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. நீ படித்து முடிச்சு எல்லாம் கிழிச்சு விட்டு 2 லட்சம் சம்பளம் 4 லட்சம் சம்பளம், பொண்டாட்டிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிக்கிட்டு, வேலையில் தொழிலில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிக்கிட்டு நிம்மதியை கெடுத்துக்கிட்டு இருக்கிறவன் தானே அதிகம். பணம் அதிகமாக சேர்ந்தால் நிம்மதி உண்மையிலேயே கெட்டு போயிடும். வேலை அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வாதாரமாக தான் வச்சுக்கணுமே தவிர அது ஒரு வாழ்க்கையில் ஒரு அங்கமாக ஒரு இதாக வச்சுக்கூடாது. அதுதான்ன்றது நான் தாங்கிற ஒரு ஆணவமும் திமிரும் அதில் வந்து அடங்கி போயிடுது. வேலையில் இருக்கிறவங்க எல்லாமே பெரும்பாலானவர்கள் நான் பார்த்த வரைக்கும் நிம்மதியை இழந்து தான் இருக்கிறான். அது ஏதோ ஒரு வகையில் அவனுக்கு அந்த அமைப்பு வந்து சேர்ந்துருது. அதனால் வேலை வேலை வேலைன்னா மற்றவங்களாம் சாப்பிட்றவன் தான் சாப்பிடாமையா இருக்கிறான். நான் தான் முதல்ல சொல்லியிருக்கிறேனே, ஒரு மனிதனுக்கு வந்து பசி எடுத்தால் கூட ஒரு 2 டீயும் ஒரு வடையும் சாப்பிட்டா பசி அடங்கி போயிடும். அந்த கிளைமேட்டில் உள்ள நாடு நம்ம நாடு.